போடுங்க போடுங்க, அப்படி தான் கடிங்க கடிங்க. ஆ, இன்னும் கஞ்சி குடிக்கல, அதுக்கே இந்த வரத்து வர்றீங்க. இந்த கஞ்சி போட்டால் என்ன செய்வீங்க? ம், இருங்க, கஞ்சியை லேட்டாக ஊற்றுறேன். ம், என்ன படுத்துட்டா? ஐயா, என்ன கஞ்சி போட மாட்டான்னு நினச்சிட்டானோ? ஏய், கஞ்சி போடுறேன்டா, வாடா, சண்டை போடுறா. டேய் டேய் அகிலா, வா, கஞ்சியை போடுறேன். சண்டையை போடு, சண்டையை போடு, கஞ்சி ஊற்றுறேன்டா. டே, ஆ போடுறா, வாழை கடிடா, வாழை கடிடா. கஞ்சி ஊற்றுறோன்னே போய் படுத்துட்டான் போல், காது கேட்டுருச்சு போல். இங்கே பாருங்க, அடி அடி, அட்றா போட்றா போட்றா, போடுறா போடுறா, கடிச்சு கடிச்சு ஏறுறா, கடிச்சு ஏறுறா, அடி அடி தூள், அடி தூள். என்னடா என்னடா சண்டைக்கு வாடா. ஏ என்னடா சண்டைக்கு வாடா, சண்டைக்கு வாடா, டேய் சண்டைக்கு வாடா. சரியான ஆம்பளை இருந்தால் சண்டைக்கு வாடா. டேய் ஒன், என்னடா என்னடா ஆம்பளைன்ற, என்ன என்ன என்ன? ம், கட்டிச்சு கழுத்தை குதறிடுவேன் பார்த்துக்க. சூப்பர் சூப்பர், அடி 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 தூள். ம், விடுவேனா உன்னை, உன்னை விடுவேனாடா. ஏய் போய்கிட்டு இருக்கேன், சும்மா இரு, வம்பு இழுக்காத. வந்து இழுத்துட்டியா இழுத்துட்டியா? ம், வம்பு இழுத்துட்டியா, இழுப்பியா? ம், சும்மா வழியில் போய்க்கிருக்கோண்ணா. டேய் ஏய், கீழே இறங்கு, கீழே இறங்குன்னே. இந்தாடா, ஏய் கீழே இறங்கு. ஏய் பெரியவனே, கீழே இறங்குடா. இறங்கிட்டான். இந்தாடா, சின்னவன் ஏறிட்டான். ஏய் இந்தா, தண்ணிக்குள்ளே விழுக போகிறீங்கடா. ஏய் தண்ணிக்குள்ளே விழுக போகிறீங்க. இந்தா, பயம் இருக்குதா, பயம் இருக்குதான்னு பாரு, பயம் இருக்குதான்னு பாரு, பயம் இருக்குதாடா. ஏய் வெளியில் வாங்க, இங்கிட்டு வாங்க, தண்ணிக்குள்ளே விழுக போகிறடா. ஏசப்பா, உனக்கு தான் தண்ணி இங்கே வச்சுருக்கேனே. ஏய்
மூஞ்ச பாரு மூஞ்ச. ஏய் சாப்பிட்றதுக்கு கொஞ்ச நேரம் நடிக்கலாம்லடா, என்ன நடிக்கலாம்லடா, என்னடா? ஆ, அங்கே போய் தண்ணிக்குள்ளே விழுந்துக்கிட்டு என்ன தூங்கிட்டேன்? ஏய் ஏய் என்ன தண்ணிக்குள்ளே விழுந்துக்கிட்டு? ம் ம் முதல்ல அப்படியே கிள்ளணும் நீ. ம், இந்தாடா பெரியவனே, டேய் பெரியவனே, டேய்.
இந்தாங்கடா. ஏய், கொஞ்ச நேரம் நடிக்க மாட்டீங்களா கேமராவில்? இந்தாடா. எப்படி இருக்காங்க இப்போ? இவ்வளோ நேரம் சண்டை போட்டாங்களா உறவுகளே? இங்கே பாருங்கள். இந்தாடா டேய். ஆ, மடியில் போட்டோன்னே என்ன தூக்கமா? மங்கை மடி என்ன தொட்டி மாதிரி இருக்கா உங்களுக்கு? ஏன்டா டேய், இந்தாடா எந்திரா. இங்கே பாருங்கள் உறவுகளே, மடியில் போட்டோன்னே படுத்துறாங்க. வெளியில் சண்டை நல்லா போட்டாங்க இப்போ. இந்தாங்கடா, எந்திக்கிறீங்களா? என்ன கஞ்சி கிடையாதுடா. அப்புறம் கஞ்சி கிடையாதுடா. கஞ்சி கிடையாது. பரவாயில்லையா? என்ன கடிக்கிற? கஞ்சி கிடையாது. ஏ மஞ்சக்கட்டை மைனா, நீ தானே மஞ்சக்கண்ணு? ஏ நீ தானே மஞ்சக்கண்ணு? நீ தானடா மஞ்சக்கண்ணு? மஞ்சக்கண்ணு நீ தானடா? ஏய் நீ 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 மஞ்சக்கண்ணாடா? நீ மஞ்சக்கண்ணாடா? எப்பயுமே இவன் மட்டும் தூங்கிடுவாங்க பெரியவன். இவன் தாங்க நம்ம செல்லக்குட்டி. நல்லா பார்த்துக்கோங்க. இவனை மாதிரி ஒரு குட்டி எங்கேயும் கிடைக்காது. இங்கே பாருங்க, அழகு செல்லம், அழகு செல்ல குட்டி. ஐயா கடிக்க வரேன். அழகு செல்ல குட்டி, அழகு செல்ல குட்டி, குட்டி குட்டி குட்டி. கடிக்கிறான் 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 கடிக்கிறான். கடிப்பியாடா? கடிக்கிறான் கடிக்கிறான். இவன் தாங்க நம்மாள். இது பாருங்க தூங்கு மூஞ்சியா. டே தூங்கு மூஞ்சி எந்திரா, டே தூங்கு மூஞ்சி எந்திரா. இவன் தாங்க நம்ம குட்டி, நம்ம செல்லக்குட்டி. இதாங்க இதாங்க நம்ம செல்லக்குட்டி. சொன்ன பேச்ச கேட்பாங்க, சொன்ன பேச்ச கேட்பாங்க. ஜெய் காளி. பேய் வருது, பேய் வருது. என்ன செய்வ, என்ன செய்வ, என்ன செய்வ? என்ன என்ன சேகன் கொடுக்குறியா? சேகன் கொடு, சேகன் கொடு, சேகன் கொடுக்குறியா? ம் ம் தங்கக்குட்டி, அடி தங்கம், அழகாக இருக்கீங்களே. அழகு குட்டி, உங்களுக்கு தானே இந்த பாட்டு எழுதியிருக்காங்க. அழகு குட்டி செல்லம், அழகு குட்டி செல்லம். என்னையும் அடிக்க வருவியா? என்னையும் அடிக்க வருவியா? அடிக்க வருவியாடா? அடிக்க வருவியாடா? எங்கள் அம்மாட்ட சொல்லுவாடா. ஏய், உங்கள் அம்மா எங்கடா? உங்கள் அம்மா எங்கடா? போடா, உங்கள் அம்மாட்ட போடா, அம்மாட்ட போடா, உங்கள் அம்மாட்ட போடா, உங்கள் அம்மாட்ட போடா, போடா, உங்கள் அம்மாட்ட, உங்கள் அம்மாட்ட போடா. இந்த இங்கே வா, ஒருத்தன் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உனக்கு என்ன அப்படி தூக்கம்? உனக்கு என்னடா தூக்கம்? ஒருத்தன் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்ன தூக்கம்? இங்கே வா. கேமராவில் நடிப்பியா நடிக்க மாட்டியா? உடனே அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சிக்கிறாங்க. கத்தாதடா நான் இருக்கேன், கத்தாதடா அண்ணே நான் இருக்கேன் அண்ணே, நான் இருக்கேன். அழகு குட்டி. கை என்ன காக்கா கணக்காக இருக்குது? கை என்ன காக்கா கணக்காக இருக்குது? ஏய், உன்னை என்ன தூங்குறதுக்கு அவனை தூக்கிட்டு வந்து மடியில் வச்சேன்? எந்தடா? தூங்குறதுக்கு அவனை தூக்கிட்டு வந்து மடியில் வச்சேன்? சண்டைக்கு வாடா, சண்டைக்கு வாடா, சண்டைக்கு வாடா, சண்டைக்கு வாடா. ஏய் சண்டைக்கு வாடா, சண்டைக்கு வாடா, சண்டைக்கு வாடா, சண்டைக்கு வாடா, சண்டைக்கு வாங்கடா. டேய், கஞ்சி வேணுமாடா வேணாமாடா? ஏய், யூடியூப்பில் நடிப்பீங்களா நடிக்க மாட்டீங்களா? இந்தாங்கடா, யூடியூப்பில் நடிப்பீங்களா நடிக்க மாட்டீங்களா? இந்தாடா அவனையும் தாண்டா. என்ன உடனே உடனே தூங்குவியா? உடனே உடனே தூங்குவியா? உடனே தூங்குவியா? உடனே தூங்குவியா? இங்கே என்ன வேலை நடந்துக்கிட்டு இருக்கு? உடனே தூங்குவியா? ஏய் போகக்கூடாது. அழகு செல்லக்கட்டியா, அழகு செல்லக்கட்டியா. ஓடியே போயிட்டாங்க.